காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரி செம்மணியில் மாபெரும் போராட்டம். சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரி முப்பதாம் திகதி அன்று வடக்கு கிழக்கில் மாபெரும் போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் வடக்கு மாகாணம் தழுவிய ரீதியில் செம்மணியில் முன்னெடுக்க உள்ள போராட்டத்தை வலுப்படுத்த பேதங்களற்ற வகையில் அனைத்து தரப்பினரும் ஆதரவு வழங்க வேண்டுமென அழைப்பு விடுத்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு மகர நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பிரசன்ன ரணவீர மகர நீதவான் ஜனித பெரேரா முன்னிலையில் இன்றைய தினம் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு வருடங்களின் பின் தாயகம் வந்த குடும்பஸ்தர் மீது கொடூர தாக்குதல். இந்தியாவிலிருந்து கடந்த பதினெட்டு வருடங்களின் பின்னர் படகில் வருகை தந்த குடும்பஸ்தர் ஒருவர் மீது கடற்படையினர் கடுமையாக தாக்கிய நிலையில் குடும்பஸ்தர் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியைச் சேர்ந்த தங்கையா டேவிட் பாலச்சந்திரன் என்ற இளம் குடும்பஸ்தர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் தனது பதினெட்டாவது வயதில் கடல் மார்க்கமாக இந்தியா சென்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. தீயாய் பரவும் ரணிலின் சமூக ஊடக பதிவு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது முகநூல் பதிவில் வெளியிடப்பட்ட பதிவொன்று தற்போது பேசுபொருளாகியுள்ளது. குறித்த பதிவானது இரண்டாயிரத்தி பதினான்கு பதினொன்று பதினொன்றாம் திகதி அன்று ரணில் விக்ரமசிங்கவினால் வெளியிடப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட பதிவில் ஒரு அரசனுக்கு என்ன திறமை இருந்தாலும் அவரது ராஜ்யத்தின் மனிதர்கள் அரசாங்கத்தின் செல்வத்தை திருடி வீணடித்தால் அந்த மன்னன் அந்த பதவியில் இருக்க தகுதியற்றவன் என ரணில் தெரிவித்துள்ளார். பிள்ளையானின் மற்றுமொரு முக்கிய சகா கைது. மட்டக்களப்பு கிரான் பிரதேசத்தில் வைத்து பிள்ளையானின் இன்னொரு சகாவான சின்னத்தம்பி என அழைக்கப்படும் பூபால பிள்ளை என்பவரை நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவினர் கைது செய்துள்ளனர். கடந்த ஏப்ரல் எட்டாம் திகதி பிள்ளையான் என்றழைக்கப்படும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சராக இருந்த சிவநேசத்துரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். கொழும்பு பங்குச் சந்தையின் இன்றைய நிலவரம். கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டன் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதன்படி அனைத்து பங்கு விலை சுட்டன் எழுபத்தி மூன்று தசம் ஆறு ஒன்று புள்ளிகளால் இன்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. டயானா கமகேவுக்கு பிணை. பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா பிணை வழங்கி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பிடியாணை புறப்பட்ட நிலையில் டயானா கமகே தனது வழக்கறிஞர் மூலம் இன்று கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் முன்னிலையாகியுள்ளார். இந்த நிலையில் அவரை பத்து மில்லியன் ரூபா சரீர பிணையில் செல்ல கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ரணிலின் எமக்கெதிரான செயற்பாடுகளை மறந்து நீதிக்காக போராடுகிறோம்: சஜித் பிரேமதாச. நாட்டின் நீதித்துறை செயல்முறையை நாங்கள் மதிக்கிறோம், ஆனால் தனிப்பட்ட காரணங்களுக்கு அவற்றை பயன்படுத்துவதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று காலை மீண்டும் ஒருமுறை பார்வையிட்ட பின்னர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு முன்னால் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இலங்கையை உலுக்கிய வித்யா கொலை வழக்கு தொடர்பில் வெளியான தகவல். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு புங்குடுதீவில் மாணவி சிவலோகநாதன் வித்யா கடத்தப்பட்டு கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள வழக்கில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகளால் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. குறித்த மனுக்களை எதிர்வரும் நவம்பர் மாதம் ஆறாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக உயர்நீதிமன்றம் இன்று அறிவித்துள்ளது.